கனவு ஃப்ரெண்ட்ஸ். கனவுல பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே அழுக, ஒரு அழுகை பார்த்துக்கோங்க, கத்தி அழுகிற மாதிரி இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா இறந்து 13 வருஷம் ஆச்சு. ஞாயிற்றுக்கிழம வந்தால் 13 வருஷம் சரிங்களா. ஆடி 18 அன்றைக்கி தான் இறந்தாங்க அம்மா. அட்டாக்கில் இறந்துட்டாங்க. 13 வருஷம் ஆகுது. திடீர்னு நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பக்கத்தில் உட்காந்துருக்க மாதிரி உட்காந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்குது. நான் கத்தி அப்படியே அழுகிறேன். அந்த மாதிரி இருந்துச்சு. டக்குன்னு பார்த்தேன். பார்த்தோம்னா கத்தி நம்ம அழுதுட்டோம். டக்குன்னு முழிச்சிட்டேன் அப்படியே. பார்த்தீங்கன்னா அப்புறம் ஒரு மாதிரி அப்படியே முழிச்சே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். விடிய காலைல எப்படா விடியும்ன்ட்டு முழிச்சே உட்காந்துருந்தேன். எனக்கு அறியாமல் மொபைல் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் எனக்கு அறியாமல் அழுகை வருது. சரின்னு காலையில் சரி அம்மாவுக்கு சாமி கும்பிட்றோம்ல, அதான் அம்மா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஆனால் அந்த கனவுல வந்ததில்லை. அம்மாவை நினச்சிட்டு எப்பவுமே தூங்குவேன். எப்பவுமே அம்மாவை நினச்சிட்டு தூங்குவேன். எனக்கு ஏதாவது கஷ்டம் ஏதாவதுன்னா அம்மாவை நினச்சிட்டு அப்படியே தூங்குவேன். ஆனால் கனவுல அப்படி எதுவும் வந்ததில்லை. நானாக நினச்சிக்குவேன், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் கனவு வந்ததில்லை. அது வந்ததுக்கப்புறம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்ன பண்ணணும்னு தெரில. சரி காலைல சரியாயிரும் அப்படின்னு பார்த்தா காலைல பார்த்திங்கன்னா வேலை பார்த்துட்டே இருக்கேன். பாத்திரம் கழுவு என்னன்னு தெரியல, எனக்கு அறியாமல் கண்ணில் தண்ணி வருது. நான் எனக்கு அறியாமையே அழுகிறேன். இப்படியே இருந்துச்சு. யார்கிட்டையும் பேசலை. நேற்று ஃபுல்லாக சைலண்ட்டாகவே இருந்தேன். எனக்கு ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. எப்பயும் போல் எல்லா வேலையும் பார்த்தேன். ஆனால் எனக்குள்ளே என்னமோ மாதிரியா இருந்துச்சு. அமைதியாகவே இருந்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. ஸ்டேட்டஸு ஃபுல்லாமே நான் அம்மா ஸ்டேட்டஸ் தான் வச்சுருந்தேன் ஃபுல்லாமே. ரொம்ப சங்கட்டமாக இருந்துச்சு. அதாவது அம்மா இருக்கும்போது எல்லாமே ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவங்க இருக்கும்போது அந்த அருமை தெரியாது, இல்லாதப்ப தெரியும்னு. அது உண்மை தான்.